salem மாவட்ட அயோத்தியாப்பட்டினம் வடக்கு ஒன்றியம் தைலானூரிலிருந்து சமத்துவ பொங்கல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே மாதிரிதான் பதினோரு தொகுதியும் அங்கங்க எங்க கழக நிர்வாகிகள் அவங்கவங்க பகுதியில இந்த பொங்கல் விழா வந்து குழந்தைங்கிட்ட அது நம்ம கலாச்சாரம் சார்ந்த விளையாட்டு போட்டிகள், அந்த பார்த்தீங்கன்னா உரியடிக்கிற போட்டி, இந்த ஜல்லி மாடு மாதிரி சின்ன சின்னதாக போட்டிக்கிற மாதிரி கலாச்சார நிகழ்ச்சிகள் அழிந்துவிடக்கூடாது, பொங்கலும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பதினோரு தொகுதியிலுமே உண்மையான சமத்துவ பொங்கல், இந்த மதத்தை சார்ந்தவங்க மூணு பேர்த்த நிற்க வச்சுட்டு கடமைக்கு நான் வந்து பொங்கல் வைக்கிறதெல்லாம் கடந்து உண்மையில எல்லாமே உள்ள கலந்துருக்காங்க. இது உள்ள எல்லா எல்லா இனம், எல்லா மதம், எல்லா ஜாதி எல்லாமே கலந்துருக்காங்க. நாங்கள் யாருமே பிரிச்சு காட்டாம ஒற்றுமையா ஒன்றிணைந்து இந்த சமத்துவ பொங்கலை கொண்டாடி இருக்கோம்.
இப்போ சட்டமன்ற தேர்தல் உண்மையா?
வேட்பாளர் வேட்பாளரை அறிவிக்கும் தகுதி என் தளபதிக்கும் கழக தலைவர் தளபதிக்கும் பொதுச் செயலாளருக்கு மட்டுமே உள்ளது. வேற யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. என் கழக தலைவரும் தளபதியும் அவர் அறிவிக்கிறது தான் வேட்பாளர். அவர் என்ன சொல்றாரோ அதுதான் வேட்பாளர்னாலும் வேட்பாளர், வேலை செய்யினாலும் வேலை செய்யணும். அவர் முகத்துக்காக மட்டுமே தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவார்கள் ஒழிய வேற யாருக்காகவும் ஓட்டு இல்லை. அவர் முகம் மட்டும்தான். அவர் எந்த இடத்துல யாரை நிக்க வச்சு இவர் தான் வேட்பாளர்னா அவங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க. அது நீங்க கூட நிக்கலாம், என் குழந்தை கூட நிக்கலாம், என் குழந்தைக்கு வாக்குரிமை என் குழந்தை கூட நிக்க வைக்கலாம், யாரு வேணாலும் நிக்கலாம். தளபதி முகத்துக்காக மட்டும்தான் வாக்கு. அவர் யாரை அறிவிக்கிறாரோ அவங்க தான் வேட்பாளர். அதற்கான அதிகாரம் அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு.
salem தெற்கு தொகுதி இருக்கு, எப்படி இருக்கு கள நிலவரம்?
நீங்க தான் சொல்லணும். நிறைகளை சொல்வதற்கு ஆயிரம் பேர் இருக்கிறார்கள், குறைகளை சொல்வதற்கு ஒருத்தர் கூட இல்லை. குறைகளை நீங்க தான் செய்தியாளர்கள், நீங்க தான் எல்லா பலதரப்பட்ட மக்களையும் பாக்குறீங்க, எல்லா இடத்துக்கும் போறீங்க, நீங்க தான் அந்த குறைகளை சொல்லி இப்படி இருக்குன்னு சொல்லணும். கண்டிப்பா பதினோரு தொகுதியும் சேலம் மாவட்டத்தில் பதினோரு தொகுதியும் தளபதிக்கு வென்று கொடுப்போம். அது எந்த மாற்றமும் இல்லை.
சேலத்துல இருக்கு, salem தான் ஃபர்ஸ்ட்.
தளபதி நடந்த போது கூட தளபதியிடம் சென்று சேலத்துக்கு அடுத்த மக்கள் சந்திப்பு கூட்டம் வந்து சேலம் தாங்கன்னா கண்டிப்பா வரணும்னு தலையாட்டினார். எங்க கழக பொதுச் செயலாளருக்கும் கோரிக்கை வச்சிருக்கேன். நூறு சதவீதம் சேலத்தில் தான் அடுத்த மக்கள் சந்திப்பு கூட்டம் இங்கதான் நடக்கும். அதுல மாற்றமே இல்லை. பொங்கல் முடிந்த உடனே இப்ப சில இதெல்லாம் இருக்கும், உங்களுக்கே தெரியும். இது முடிந்தவுடன் கண்டிப்பாக திரும்பவும் அணுகி தேதியை கேட்டு பிரம்மாண்டமா நடத்துவோம். ஏன்னா பதினைந்து ஆண்டுகளுக்கு முதல்லயே ஒரு நலத்திட்ட உதவியை மாநாடு அளவுக்கு நடத்தி காட்டணும். பார்க்கிங் ரெண்டு இடத்துல பார்க்கிங் வசதி கொடுத்து எல்லாமே என்னென்ன தேவைகளோ அவ்வளோ கொடுத்து தமிழ்நாடே திரும்பி பார்க்குற வகையில எங்க சேலம் மாவட்ட கழக நிர்வாகிகள் நாங்கள் அப்பயே மக்கள் இயக்கமா இருந்தப்பயே ரேம் வாக் முதல் முதல்ல போட்டது நாங்க தான். தளபதிக்கு ரேம் வாக்கு இன்னைக்கு எல்லா கட்சியும் போடுறாங்க, இந்த மாதிரி நம்ம கட்சியிலையும் போடுறாங்க பாத்தீங்கன்னா. அந்த மாதிரி ரேம் வாக் பதினைந்து ஆண்டுகளுக்கு முதல்லயே மக்கள் இயக்கமா இருந்தப்பே என் கழக தோழர்கள் நாங்களாம் இணைந்து போட்டோம். அதை தொடர்ந்து ஆஹ் இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இப்போ போஸ்ட் மைதானத்துல மாநில கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் மிக பிரம்மாண்டமாக நடத்தி காட்டணும். அதே மாதிரி வரைக்கும் மூணு நாள் ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கோம். எங்க நாங்கள் எப்படி பண்ணுவோங்கிறது எங்க கழக தலைவருக்கும் தளபதிக்கும் பொதுச் செயலாளருக்கும் தெரியும். இந்த மக்கள் ரொம்ப கட்டுப்பாடானவங்க எங்க கழக தோழர்கள். அதனால போலீஸோட ஒத்துழைப்போட மிக விரைவில் பிரம்மாண்டமா தமிழ்நாடே திரும்பி பார்க்கறது நடக்கும்.
jana nayagan திரைப்படம் வெளிவராதது பெருத்த ஏமாற்றம் இருக்கிறதா சொல்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? எப்பதான் jana nayagan வெளிவரும் ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
என்னைக்கு jana nayagan படம் வருதோ அன்னைக்குதான் எங்களுக்கு உண்மையான பொங்கல்.
திருவிழா அன்னைக்கு தான் திருவிழா.
இயக்குநர் வந்து திட்டமிட்டே வந்து பராசக்தி படம் குறித்து சமூக வலைதளத்துல அவதூறு பரப்புறாங்க, குறிப்பிட்ட சிலர் வந்து பரப்புறாங்க, அவங்க படம் ரிலீஸ் ஆகல அதனால பரப்புறாங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த மாதிரி யாருமே எங்க எங்க தளபதி எங்களை யாருமே அந்த மாதிரி வளர்க்கவே இல்லை. எங்க கழக தலைவர் அந்த மாதிரி, எங்க தோழர்கள் யாருமே அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஏங்க தேவையெல்லாம் பேசிட்டு அந்த மாதிரி வளர்ப்பு நாங்க இல்லைங்க. எங்களுக்கு நேரமே இல்லைங்க. இருக்கிற வேலை எங்களுக்கு அவ்வளவுதான். இன்னும் நூறு நாள் இருக்கு எலெக்ஷனுக்கு, அதை பார்க்கறதுக்கே சரியா இருக்கு. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரே வார்த்தை, எங்க தளபதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தளபதியை அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வேண்டும், அதிக எம்எல்ஏ எம்எல்ஏக்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும். ஒரே நோக்கம் அது மட்டும் தான். எங்களுக்கு வேற எந்த நோக்கமும் இல்லை.
சேலத்துல அவர் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? தலைவர் தலைவர்.
நான் விரும்புவேன் கண்டிப்பா என் தளபதி வந்தா நூறு நூறு சதவீதம் நான் விரும்புறேன். தளபதி வந்தா சந்தோஷம். எங்க கழக தலைவர் salem மாவட்டத்தில் பதினோரு தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதினா எனக்கு சந்தோஷம் தான். அனைவரும் வரவேற்கிறோம்.
ஜனநாயகன் திரைப்படத்திற்கு பாஜக தான் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கறதா சொல்றாங்க. இப்ப இந்த திரைப்படமும் தள்ளி வச்சிருக்கு, சிபிஐ விசாரணை, இதெல்லாம் பாஜக தான் இருக்குன்னு தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் நினைக்கிறீங்களா? அதை எப்படி சமாளிக்க?
சிபிஐ விசாரணை இருக்கும்போது அதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, மேல அதுக்கு இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க.
ஓகே.
நன்றி.